ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் குட்டி இளவரசன். இந்த புத்தகத்தை ஃப்ரெஞ்சில் எழுதினவங்க ஆண்ட்வான் சென்ட் எக்ஸ்பெரி. ஃப்ரெஞ்சில் வெளியான இந்த புத்தகத்தை மலையாளத்தில் மறுபடைப்பு செய்தவர் ராமகிருஷ்ணன் குமரநல்லூர். தமிழ் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். அத்தியாயம் பதினைந்து. அப்போதுதான் ஒரு நரி வந்தது. வணக்கம் என்று சொன்னது நரி. வணக்கம், நீ யார்? குட்டி இளவரசன் கேட்டான். நான் ஒரு நரி. நான் மிகவும் துயரத்துடன் இருக்கிறேன். வா, நம்ம கொஞ்ச நேரம் விளையாடலாம். ஐயோ, அது முடியாது. நான் பொருத்தம் இல்லாதவன், புரியுதா என்று சொன்னது நரி. புரியல, பொருத்தம்னா என்னது? நீ இந்த பகுதியை சேர்ந்தவனா? இங்கே என்னை தேடிக்கிட்டு இருக்கியா? நான் மனுஷங்களை தான் தேடிட்டு இருக்கேன், குட்டி இளவரசன் சொன்னான். மனிதர்களா? துப்பாக்கிகளுடன் வேட்டைக்கு வருகின்ற அவர்கள் தொல்லையானவர்கள். சொல், பொருத்தம் என்றால் என்ன? அந்த கேள்வியை விட்டுவிட தயாராக இல்லை அவன். அதாவது உலகத்துல உள்ள எண்ணற்ற பையன்கள்ல நீயும் ஒருத்தன். அதுபோல உலகத்துல உள்ள எண்ணற்ற நரிகள்ல நானும் ஒரு நரி. நான் உனக்கு தேவையில்லை. ஆனா நாம நெருங்கி பழகுனா, ஒருவருக்கொருவர் பொருத்தமாயிட்டா எனக்கு நீ அவசியம், உனக்கு நான் அவசியம். அப்போது என்னை போல உனக்கு வேற யாரும் இருக்க மாட்டாங்க, உன்னை போல எனக்கும் வேற யாரும் இருக்க மாட்டாங்க என்று சொன்னது நரி. அப்படின்னா என் சின்ன கிரகத்துல உள்ள சின்ன பூவும் என் மீது அன்பு கொண்டிருந்திருக்கும், என்னுடன் பொருத்தப்பட்டிருக்கும் இல்லையா? என்ன, வேறொரு கிரகமா? ஆமா, அங்கே வேட்டைக்காரங்க இருக்காங்களா? அங்கே வேட்டைக்காரங்க இருக்காங்களா என்று தெரிந்து கொள்வதில்தான் நரி ஆர்வம் கொண்டிருந்தது. இல்ல என்றான் குட்டி இளவரசன். அங்கே கோழி குஞ்சுகள் இருக்குதா? இல்ல. அப்படின்னா அது என்ன கிரகம்? எல்லாமும் இருக்கிற ஒரு இடம் இல்லைன்னு சொல்றதுல உண்மை இருக்கு. என் விஷயத்தை எடுத்துக்கோ. நான் கோழிகளை வேட்டையாடுறேன், வேட்டைக்காரங்க என்ன வேட்டையாடுறாங்க. எனக்கு சலிப்பு தட்ட ஆரம்பிச்சிடுச்சு. நீ என்னோட நட்பு கொண்டா அது எனக்கு மிகப்பெரிய நிம்மதியா இருக்கும். மற்ற ஓசைகளெல்லாம் என்னை அச்சுறுத்தும் போது உன் காலடி ஓசை, உன்னோட காலடி ஓசைகளின் இசைய என்னால் சுலபமாக அடையாளம் கண்டுக்க முடியும். அங்கே பாரு, அந்த கோதுமை வயல்களை பாத்தியா?
கோதுமையால எனக்கு எந்த பயனும் இல்லை. ரொட்டி என்னோட உணவும் இல்லை. ஆனா தங்க நிறமான அந்த கோதுமை வயலை பார்க்கும்போது உன் தங்க முடிச்சுருள் என் நினைவுக்கு வரும். வயல் வழியே சீழ்கை இடுகிற காற்று கூட என் அன்புக்குரியதாகும். நீ என்கிட்ட நட்பா இருக்க மாட்டியா? நரி கேட்டது. நிச்சயமாக நான் உன்னிடம் நட்பு கொள்கிறேன். என்னால அதிக நேரம் இங்க நிற்க முடியாது. இன்னும் நிறைய விஷயங்களை நான் புரிஞ்சுக்கணும். விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு மனுஷங்களுக்கு எங்க நேரம் இருக்கு? நண்பர்களை புரிந்து கொள்ளக்கூட அவர்களுக்கு நேரம் இருக்காது. நண்பர்களை விற்கின்ற கடைகள் ஏதேனும் இருந்தால் மனிதர்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும் என்று கருத்து சொன்னது நரி. மறுநாளும் அதே நேரத்தில் குட்டி இளவரசன் நரியை சந்தித்தான். அப்போது நரி சொன்னது, நீ மாலை நான்கு மணிக்கு வரப்போகிறாய் என்று வைத்துக்கொள். மூன்று மணியிலிருந்தே எனக்கு ஒரு விதமான மகிழ்ச்சி ஏற்பட தொடங்கும். நீ வரப்போற நீ வரப்போறன்னு உற்சாகம் என்னோட மனசுல நிறையும். நான்கு மணி நெருங்கும் போது அன்பால என்னோட மனசு ரொம்பவும் நெகிழ்ந்து போகும். அப்போது மகிழ்ச்சியை பற்றி நட்பை பற்றி நான் அறிந்து கொள்வேன். இனி எந்த நொடியும் நீ வந்துவிடலாம். உன்னை வணங்குவதற்கு அப்போது என் மனது துடித்து கொண்டிருக்கும். இப்படிலாம் இருந்தாலும் குட்டி இளவரசன் நரியை பிரிந்து செல்ல வேண்டியிருந்தது. தனக்கு ஏற்பட்ட துயரத்தை நரியால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. ஆனால் அது கோதுமை வயல்களை பார்க்கும்போது குட்டி இளவரசனின் முடிச்சுருள்களின் நிறம் நரிக்கு நினைவு வரும் அல்லவா? நரி சொன்னது, நீ இன்னொரு முறை ரோஜா பூக்களை பாரு. உன் சின்ன பூவை போன்ற வேறொன்று உலகத்தில் இல்லைன்னு அப்போ உனக்கு நல்லா புரியும். அப்புறம் என்கிட்ட வா. அப்போது நான் உனக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். அது உனக்கு சிறந்த பரிசா இருக்கும். தன் சின்ன பூ இந்த ஆயிரக்கணக்கான பூக்களின் ஒன்றை போலதான் என்று குட்டி இளவரசன் முதலில் நினைத்தான். ஆனால் நான் தண்ணீர் ஊற்றி வளர்த்த பூ அது. காற்று போதாமல் கண்ணாடி கூண்டிற்குள் பாதுகாத்த பூ. அதனால்தான் அது வேறு எந்த பூவை விடவும் வித்தியாசமானது. அவள் எனக்கு மட்டுமே சொந்தமான பூ, எனக்கு மட்டும், குட்டி இளவரசன் நினைத்தான். விடை கொடு நண்பனே, நரியிடம் சொன்னான் அவன். ஒருவரின் மனதை புரிந்து கொள்வது என்பது மிகவும் முக்கியமானது. கண்ணால் மட்டுமே காணக்கூடியதல்ல அது. மனிதர்கள் இந்த உண்மையை பெரும்பாலும் மறந்து போகிறார்கள். ஆனா நீ மறந்துராத. உன்னை நேசிப்பவர்களிடம் உனக்கும் பொறுப்புகள் உண்டு. உன் பூவின் மீது உனக்கு பொறுப்பு இருக்கிறதல்லவா? அதை போல போய் வா, நரி சொன்னது. என் பூவின் மீது எனக்கு பொறுப்பு இருக்கிறது, பொறுப்பு இருக்கிறது, குட்டி இளவரசன் முணுமுணுத்தான். அத்தியாயம் பதினாறு.
பிறகு குட்டி இளவரசன் ஒரு ரயில்வே சிக்னல் மேனை சந்தித்தான். ரயில்களை ஒவ்வொரு வழியில் திருப்பி விட்டு கொண்டிருந்தார் அவர். வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சிறுவர்கள் ரயிலுக்குள் இருந்தார்கள். எதை தேட வேண்டுமென்று இந்த பிள்ளைகளுக்கு மட்டுமே தெரியும். உடைந்து போன ஒரு பொம்மை கூட குழந்தைகளுக்கு முக்கியமான விஷயம். அவர்கள் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள்! குழந்தைகள் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள்! இந்த தொகுப்புல வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.